அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு வந்துட்டு ஒரு கெஸ்ட்டு நம்மளுடைய நண்பர்கள் வந்திருக்காங்க. வாங்க ஒன்று ஒன்றா.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
இவர் தான் சிஹாப்தீன். நீண்ட காலமாக சென்னையில் வசித்து வந்துக்கிட்டு இருக்காரு. இப்போ திடீர்னு ஒரு விஷயமா வந்திருக்காரு.
மூணு வருஷமா மூணு வருஷமா பார்க்காம இன்னைக்கு தான் பார்க்குறேன்.
என்னன்றது
பார்த்து மூணு வருஷம் ஆச்சு.
ஆ ஆ கரெக்டு. இன்ஷா அல்லாஹ். அப்துல் ஹமீத் வாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம். அப்துல் ஹமீத் இவர் வந்துக்கிட்டு துபாயில் எத்தனை வருஷமாக இருக்கிறீங்க?
பதினாலு வருஷம் ஆகும்.
பதினாலு வருஷம். மாஷா அல்லாஹ். அவருடைய தம்பி வந்திருக்காங்க, ஃபைசல் அவர் பேரும். விசிட்டில் வந்திருக்காங்க. ஹாஃபிலா ஆலிம்
ஆம்.
முஃப்தி முஃப்தி
ஆலிம் முஃப்தி அவருடைய தம்பி. இது பாருங்க மூணு பேர். ரிஃபாயே இங்க வா. அடிக்கடி நம்மளை வந்துக்கிட்டு கேமரா எடுக்கிற வந்து நம்மளுடைய மருமகன் ரிஃபாய் தான்.
ஆமாமா.
ஆமாம், பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ்.